ஸ்போர்ட்ஸ் பைக்ல என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா எம்டில ரெண்டு நிக்குது, R15ல ஒரு மூணு வண்டி நிக்கும், 220ல ஒரு மூணு வண்டி நிக்கும், ஹிமாலயனு அப்படியே சொல்லிக்கிட்டே போலாம். நிறைய டாமினார்லாம் ரெண்டு இருக்கு. MT 15ல வெர்ஷன் 2 டைப் 2022 model, Karur number, single owner, 15,000 kilometre ஓடி இருக்கும். வண்டி ஷோரூம் பீஸா இருக்கும். வந்து V3 R15 V3 Dark Knight 2021 model. வண்டி லோ பட்ஜெட்ல நம்ம ஒரு V2 பாக்குறோம். இது 2017 மாடல் R15 version 2 பாக்குறீங்கன்னா R15 advance model R15S சொல்லுவாங்க. 2022 12ஆம் மாசம், திருச்சி நம்பர், சிங்கிள் ஓனர். பாக்குற MT வந்து 2022 மாடல் வெர்ஷன் 2 டைப். இது வந்து மேட் ப்ளூ. வண்டி சூப்பரா இருக்கு. கலர் அட்ராக்ட் கலர் தான். இருக்கிற எல்லா கஸ்டமருக்கும் 5 லிட்டர் பெட்ரோல் உங்களுக்கு ஆஃபரா பண்ணி தரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இஸ்மாயில், உங்க ஏபி ஆட்டோ கன்சல்டன்ட் பேசுறேன். நம்ம கடை எங்க இருக்கு பாத்தீங்கன்னா திருச்சியில இருக்கு. திருச்சியில இருக்க ஏபி ஆட்டோ கன்சல்டன்ட் நம்மளோடது. நம்ம கடை எங்க எக்ஸாக்ட் லொகேஷனா திருச்சி ஜிஹெச் நியருக்கு பக்கத்துல, அதாவது பக்கத்து ரோடு தான், பட்டாபிராம் சொல்லுவாங்க. இங்க வந்து ஏபி கன்சல்டிங் பெரிய வண்டியா இருக்கும். நம்ம எப்பவுமே பொதுவா sports bike, mileage bike, scooty எல்லாமே கலந்து தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட வண்டிலாம் ரேட் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாவும் வண்டி குவாலிட்டியாவும் தருவோம். வாங்க வீடியோ குழப்பலாம், வண்டி பார்க்கலாம். எங்க கிட்ட எடுக்கிற வண்டிக்கெல்லாம் கொஞ்சம் ஆஃபர் பண்ணி தரேன். நம்ம கிட்ட இப்ப ஸ்போர்ட்ஸ் பைக்ல என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா எம்டில ரெண்டு நிக்குது, R15ல ஒரு மூணு வண்டி நிக்கும், 220ல ஒரு மூணு வண்டி நிக்கும், ஹிமாலயனு அப்படியே சொல்லிக்கிட்டே போலாம். நிறைய டாமினார்லாம் ரெண்டு இருக்கு. வீடியோக்குள்ள போலாம் வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு மைலேஜ் பைக்ஸ் வேணா சிடி பிளாட்டினா, ஸ்பெண்டர் எல்லாமே இருக்கு. வீடியோக்குள்ள போலாம் வாங்க. இப்ப நம்ம பாக்குற முதல் வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா MT 15ல வெர்ஷன் 2 டைப் 2022 model, Karur number, single owner, 15,000 kilometre ஓடி இருக்கும். வண்டி ஷோரூம் பீஸா இருக்கும். பிளாக் கலர் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, பிளாக் வந்திருக்கு. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே அட்டகாசமா இருக்கும். இதுக்கு நம்ம சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 1,60,000 ரூபா. நேர்ல வர கஸ்டமருக்கு பெஸ்ட் ஆஃபர் பண்ணிக்கலாம். கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா 16,400 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே பக்காவா இருக்கும். இதுக்கு நீங்க ஒரு 60 ரூபா முன்பணம் வச்சீங்கன்னா நாங்க லோன் பண்ணி கொடுத்துருவோம். நேர்ல வாங்க, நெகோசியபிள் பண்ணிக்கலாம். இந்த வண்டியில என்ன ஃபைன் இருக்கோ அதை நாங்க கட்டியோ கழிச்சோ கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் நீங்க பாக்குற வண்டி வந்து V3 R15 V3 Dark Knight 2021 model. வண்டி ஷோரூம் பீஸா இருக்கும். ஒரு ஸ்கிராச்சஸ் இருக்காது. வண்டி எல்லாம் பக்கா கண்டிஷனா இருக்கும். 2021 மாடல். கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 15,683. சிங்கிள் ஓனர் தான், சரிங்களா? பேக் டயர் மட்டும் உங்களுக்கு மாத்திர மாதிரி இருக்கும். நாங்க மாத்தியே கொடுத்துருவோம். இதுக்கு நம்ம சொல்ற பிரைஸ் வந்து 1,45,000 ரூபா. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே அட்டகாசமா இருக்கும். நேர்ல வாங்க, கம்மி பண்ணி பெஸ்டா பண்ணிக்கலாம். V3 showroom பீஸ்ல வேணா இந்த கன்சல்டிங்ல தான் இருக்கு. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே பக்காவா இருக்கும். பட்ஜெட் அதிகமா சொல்றீங்கன்னு நினைக்க வேணாம். இப்ப லோ பட்ஜெட்ல நம்ம ஒரு V2 பாக்குறோம். இது 2017 மாடல் R15 version 2. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே பக்காவா இருக்கும். இதுக்கு நம்ம சொல்ற பிரைஸ் வந்து 75 ரூபா. இந்த வண்டியில என்ன ஃபைன் இருந்தாலும் உங்களுக்கு கட்டியோ கழிச்சோ கொடுத்துருவோம். இந்த மாதிரி வண்டி நீங்க எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஜஸ்ட் 25,000, வெறும் 25 ரூபா கொடுத்தா இந்த R15 நீங்க டெலிவரி பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் இங்க பாக்குறீங்கன்னா R15 advance model R15S சொல்லுவாங்க. 2022 12ஆம் மாசம், திருச்சி நம்பர், சிங்கிள் ஓனர், 17,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டியோட கண்டிஷன் எல்லாம் அட்டகாசமா இருக்கும். நான் விலை சொல்ற விலை 1,55,000 ரூபா. 22 12ஆம் மாசம். ஃபுல் கிட் இருக்கு. ரெண்டு சாவி, மேனுவல் புக், டூல்ஸ் கிட் எல்லாமே இருக்கு. நேர்ல வாங்கினா கம்மி பண்ணி பெஸ்டா பண்ணிக்கலாம். இந்த வண்டி எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு 50 ரூபாய் செலவுனா எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் நீங்க பாக்குற MT வந்து 2022 மாடல் வெர்ஷன் 2 டைப். இது வந்து மேட் ப்ளூ. வண்டி சூப்பரா இருக்கு. கலர் அட்ராக்ட் கலர் தான். இதுக்கு நம்ம சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 1,60,000 ரூபா. நேர்ல வர கஸ்டமர் கம்மி பண்ணி பெஸ்டா முடிச்சுக்கலாம். வண்டியோட கண்டிஷன் எல்லாம் பக்காவா இருக்கும். இந்த வண்டியில ஃபைன் இருந்தாலும் நாங்க கட்டியோ கழிச்சோ கொடுத்துருவோம். MT எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 50 ரூபா 55 ரூபா முன்பணம் கொண்டு வாங்க, டெலிவரி பண்ணிக்கலாம். இப்போ நீங்க பாக்குற வண்டி வந்து MT இல்லாம எபிசெட் இல்லாம ஒரு மாதிரி இருக்குன்னு நினைக்க வேணாம். இது வந்து FZ 25 சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் யூனிக்கான பைக் தான். கொஞ்சம் நிறைய இருக்காது, ஒரு சில கடையில தான் இருக்கும். இது வந்து 2022 மாடல், சிங்கிள் ஓனர். இதுக்கு நம்ம சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 1,20,000 ரூபா. இந்த வண்டிக்கு உங்களுக்கு 5,000 ஆஃபர் பண்ணி தரோம். 1,15,000 முடிச்சிரும். இந்த வண்டியில என்ன ஃபைன் கட்டியே கொடுத்துரும். இந்த வண்டி நீங்க டெலிவரி எடுக்கணும் 40 ரூபா இன்சியல் கொடுத்தாலே போதும். FZ 25ஓட பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமா இருக்கும். நம்ம பாக்குற வண்டி வந்து 2019 model NS 160, 160 with twin disc, ABS வராது. 2019 மாடல், சிங்கிள் ஓனர். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே அட்டகாசமா இருக்கு. இதுக்கு நம்ம சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 75 ரூபா. நேர்ல வர கஸ்டமர் கம்மி பண்ணிக்கலாம். இந்த வண்டியில ஃபைனோ என்ன பெனால்டி இருக்கோ அதை நாங்க லெஸ் பண்ணியோ கட்டியோ கொடுத்துருவோம். வண்டியோட கண்டிஷன் எல்லாம் பக்காவா இருக்கு. இந்த என்எஸ் நீங்க எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு 25 ரூபா டு 30 ரூபா இன்சியல் கொண்டு வாங்க. லோக்கலா இருந்தா 25 ரூபாய்க்கே பண்ணி தரோம். இப்ப நம்ம பாக்குற வண்டி வந்து எஃபிஷியன்ட் வெர்ஷன் 2 பாக்குறீங்க. வெர்ஷன் 2ல 2014 மாடல், சரிங்களா? சிங்கிள் ஓனர் தான். வண்டி தெளிவா இருக்கும். ஃப்ரண்ட் எல்லாம் புதுசு, அவுட்லுக், இன்ஜின் எல்லாமே ஓகே. இதுக்கு நம்ம சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 45,000 தான். 2014 மாடல், 45,000 ரூபா. வெர்ஷன் 2 டைப், வண்டி தெளிவா இருக்கும். இந்த வண்டி நீங்க எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 15 டு 20 ரூபா முன்பணம் கொண்டு வாங்க, வண்டி டெலிவரி பண்ணிக்கலாம். இப்ப நம்ம பாக்குறது வந்து 2023 மாடல் ஸ்பிளெண்டர் பிளஸ், 20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. லேட்டஸ்ட் டைப், வண்டி செம்ம தெளிவா இருக்கும். இதுக்கு நம்ம சொல்ற பிரைஸ் 75 ரூபா. 2023 மாடல். நேர்ல வர கஸ்டமருக்கு பெஸ்டா பண்ணி கொடுத்தலாம். வண்டியோட கண்டிஷன் எல்லாம் பக்காவா இருக்கும். ஆரெல்லாம் சூப்பரா அடிச்சிருப்பான்.
இதுக்கு எவ்வளோ பாய் முன்பணம்?
இந்த வண்டிக்கு நீங்க எடுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா ஜஸ்ட் 20 ரூபா கட்டினா டெலிவரி எடுத்துக்கலாம். இப்ப நம்ம பாக்குற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா 2021 மாடல் NS 125. 125னா ஸ்பீட் அந்த அளவுக்கு போகாத, ஆனா மைலேஜ் நல்லா தரும். வண்டியோட என்எஸ் தான் ஓட்டணும், மைலேஜ் வேணும்னா இந்த வண்டி எடுத்துங்க. வண்டி சூப்பரா இருக்கும். 2021 மாடல். இதுக்கு நம்ம சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 80 ரூபா. 75 ரூபாய் ஃபைனலா உங்களுக்கு பண்ணி தரேன். இந்த வண்டியில என்ன ஃபைன் இருக்கோ நான் கழிச்சு உங்களுக்கு வாங்கி தந்தேன்னா வண்டியோட கண்டிஷன் நல்லா இருக்கும். என்ன எடுக்குன்னா 25 ரூபா முன்பணம் கொண்டு வந்தீங்கன்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது R15 version 2, 2022 model. இந்த கலருக்கு ஒரு ஸ்பெஷல் ஆப்ஷன் என்னன்னா புல் இது வந்து குயிக் ஷிஃப்டர் வரும், புல்டூத் ஆப்ஷன் வரும். இதுக்கு நம்ம சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 1,50,000 ரூபா. 2022 மாடல். இந்த வண்டி எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, வெறும் 35 ரூபா இன்ஷியல் கொண்டு வாங்க. இந்த R15 V4 எடுத்துக்கலாம். இப்போ நீங்க பாக்குறது வந்து கொஞ்சம் லோ பட்ஜெட்லேயே ஸ்போர்ட்ஸ் பைக்கா வேணும்னா நம்ம கிட்ட ஜிக்ஸர் இருக்கு. இது 2016 மாடல். இதோட விலை 42 ரூபா. 2016 மாடல் ஜிக்ஸர் SF 42 ரூபா. வண்டியோட அவுட்லுக் நல்லா இருக்கும், இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்கும், டயர் கண்டிஷன் நல்லா இருக்கும். இப்போ நீங்க பாக்குறது Suzuki Gixxer latest model SF தான் இதுவும். இது 2021 மாடல். இதுக்கு நம்ம சொல்ற பிரைஸ் வந்து 85 ரூபா. 2021 மாடல் 85 ரூபா. இந்த வண்டி நீங்க எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஜஸ்ட் 25,000 முன் பணம் கொடுத்தாலே எடுத்து. நம்ம கிட்ட இப்போ வந்து 220ல நம்மகிட்ட ஒரு மூணு நாலு வண்டி இருக்கும். இப்போ நம்ம பாக்குற ஃபர்ஸ்ட் வண்டி வந்து 2017 model BS4 type 220 F, tyre condition, outlook எல்லாம் பக்காவா இருக்கும். இதுக்கு நம்ம சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 70 ரூபா. நேர்ல வர கஸ்டமருக்கு 65 ரூபாய் ஃபைனலா முடிச்சு தரேன். வண்டியோட கண்டிஷன் எல்லாம் நல்லா இருக்கும். ஜஸ்ட் 20 ரூபா முன்பணம் கொடுங்க, 220 டெலிவரி. இப்போ நீங்க நம்மகிட்ட டாமினார்ல ரெண்டு வண்டி இருக்கு. இப்போ நீங்க 400 ஒன்று பாக்குறீங்க, 250. இது வந்து 400 2017 மாடல். கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா 29,000 ஓடி இருக்கும். வண்டி சும்மா ஷோரூம் பீஸா இருக்கும். ரெண்டு டயர் மிச்சிலின் டயர் போட்டிருக்காங்க. செயின் ஸ்ப்ராக்கெட், அவுட்லுக் எல்லாம் பக்கா கண்டிஷனா இருக்கும். இதுக்கு நம்ம சொல்ற பிரைஸ் வந்து 1,05,000 ரூபா.
இது வண்டி தான் 400 கிடையாது, இதோட வண்டியோட நம்பரும் 400 தான். சிங்கிள் ஓனர் தான். இது வந்து 1,05,000 ரூபாய் நான் விலை சொல்றேன். நேர்ல வர கஸ்டமருக்கு 8,000 ரூபாய் ஆஃபர் பண்ணி தரேன் இந்த வண்டி. இது வந்து 2018 மாடல் 220 F, ரெண்டு டயர் புதுசு, மேனி அவுட்லுக் இன்ஜின்லாம் பக்கா கண்டிஷன் ஆகுது. செகண்ட் ஓனர்ஷிப்ல இருக்கு. இதுக்கு நம்ம சொல்ற பிரைஸ் வந்து 80 ரூபா. 75 ரூபாய் உங்களுக்கு ஃபைனலா கொடுத்துடலாம், சரிங்களா? 2018 மாடல் 75 ரூபா. லோன் ஆப்ஷன் பண்ணா 25 ரூபா முன்பணம் கொண்டு வாங்க. நம்ம கடையில எந்த வண்டி எடுத்தாலும் அதுல இருக்க ஃபைனும் உங்களுக்கு கட்டி கொடுத்துருவோம், சரிங்களா? வண்டி எல்லாம் பக்கா கண்டிஷனா இருக்கும். நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது வந்து 180 F 2019 model. இதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னா சிசி மட்டும் தான், மற்றபடி எல்லாம் மேஜரா இருக்கும். இது ஏபிஎஸ் உள்ள டைப், BS4 type, கார்பெட்டரும் வரும். இதுக்கு நம்ம சொல்ற பிரைஸ் வந்து 70 ரூபா. நேர்ல வாங்க, எவ்வளவு கம்மி பண்ண முடியும் கம்மி பண்ணி பெஸ்டா பண்ணிக்கலாம். இப்போ நீங்க நெக்ஸ்ட் பாக்குற ஹிமாலயன் வந்து 2019 மாடல், 12, சாரி, 19 12ஆம் மாசம் 20 டெலிவரியான வண்டி. வண்டியோட கண்டிஷன் எல்லாம் பக்காவா இருக்கும். 2020 மாதிரி இருக்காது, 22 மாதிரி இருக்கும். இதுக்கு நம்ம சொல்ற பிரைஸ் வந்து 1,65,000 ரூபா. நேர்ல வாங்க, கம்மி பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்க லோன் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு 60 ரூபாய் இனிஷியல் கொடுத்தா பண்ணிக்கலாம். BS4 type. பாக்குற வண்டி வந்து 2014 மாடல் ஹோண்டா ஷைன் பாக்குறீங்க. வண்டி வந்து ட்ரம் பிரேக், வண்டி நீட் கண்டிஷனா இருக்கும், டயர்லாம் புதுசு. இதுக்கு நம்ம சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 35 ரூபா. நேர்ல வர கஸ்டமருக்கு 33 ரூபாய் ஃபைனலா முடிச்சுறேன். வண்டி நல்லா இருக்கும். இப்போ நீங்க பாக்குற வண்டி வந்து 2022 model City Plus with disc brake, top variant சொல்லுவாங்க. டிஸ்க் பிரேக்கோட வரக்கூடிய வண்டி. இதுக்கு நம்ம சொல்ற பிரைஸ் வந்து 50 ரூபா. நேர்ல வாங்க, கம்மி பண்ணி பெஸ்டா பேசிக்கலாம். இப்போ நம்ம பாக்குறது 22 மாடல், இது ஸ்ப்ளெண்டர் பிளஸ் எக்ஸ்டெக் வித் டிஜிட்டல் மீட்டரோட வர வண்டி. இதோட ரேட் வந்து 75 ரூபா வரும். நேர்ல வாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். இப்போ நீங்க பாக்குற சேம் மாடல் தான், 2022. இது வந்து ஆர்டினரி மீட்டர் வரும். இதோட விலை 73 ரூபா. நேர்ல வந்தீங்கன்னா கம்மி பண்ணிக்கலாம். இப்போ நீங்க பாக்குற ஸ்ப்ளெண்டர் 2020 டைப், இதோட விலை 65 ரூபா. நேர்ல வர கஸ்டமர் கம்மி பண்ணிக்கலாம். பாக்குற வண்டி வந்து வெர்ஷன் 1 எஃப்இ செட் 2014 மாடல். இதோட விலை 40 ரூபா வரும். நேர்ல வர கஸ்டமர் கம்மி பண்ணிக்கலாம். வண்டி நல்லா கண்டிஷனா இருக்கும். வண்டியோட கண்டிஷன் எல்லாம் பாருங்க, வண்டி தெளிவா இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் நீங்க பாக்குற வண்டி வந்து 2016 மாடல் ஹீரோ பேஷன் ப்ரோ பாக்குறீங்க. இதோட விலை 42 ரூபா. 40 ரூபாய் ஃபைனலா பண்ணி தரேன். வண்டி நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது வந்து 2019 மாடல் பேஷன் ப்ரோ. அதோட கண்டிஷன் வந்து அதோட விலை 55 ரூபா வரும். கண்டிஷன் நீட் கண்டிஷனா இருக்கும், வண்டி நல்லாவும் இருக்கும். நெக்ஸ்ட் நீங்க பாக்குற பேஷன் ப்ரோ 2020 மாடல்னா டிஸ்க் பிரேக்கோட வரும். அதோட விலை 55 ரூபா சொல்றோம். நேர்ல வாங்க, கம்மி பண்ணி பெஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்க அந்த வண்டியும் அதே மாடல் தான், 2020, 55 ரூபா சொல்றோம். அது ட்ரம் பிரேக்கோட வரும். நேர்ல வாங்க, ரேட் கம்மி பண்ணி ரெடியூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பாக்குற வண்டி வந்து 2018 மாடல் டிவிஎஸ் விக்டர்னு சொல்லுவாங்க. த்ரீ வால்வ் இன்ஜின், டிஸ்க் பிரேக்கோட இருக்க வண்டி. இதோட விலை 30 ரூபா. நேர்ல வாங்க, கம்மி பண்ணி எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியும் பண்ணிக்கலாம். இந்த வண்டியில என்ன ஃபைன் இருக்கோ அதை லெஸ் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது வந்து 2020 பிளாட்டினா. பிளாட்டினா ஹெச் கியர்னா disc brake with digital meter வரும். இதுல ஒரு கியர் எக்ஸ்ட்ராவும் வரும். இதோட விலை நம்ம சொல்ற விலை 55 ரூபா, 2020 மாடல். நீங்க பாக்குற சிடி 110 2021 மாடல். அதோட விலை 60 ரூபா வரும். நேர்ல வர கஸ்டமருக்கு பெஸ்டா பண்ணிக்கலாம். இந்த வண்டி எடுக்கணும்னா நீங்க ஒரு 10 ரூபா இனிஷியல் கொண்டு வந்தாலும் இதுல மூணுல ஏதாவது எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2019 மாடல் அவெஞ்சர் 160 சீட்னு சொல்லுவாங்க. இது வித் அலாய் வீலோட வரும், ஏபிஎஸ் உள்ள மாடல். இதோட விலை 65 ரூபா, 2019 மாடல். நேர்ல வர கஸ்டமர் கம்மி பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 20 ரூபா கொடுத்தா இந்த வண்டி டெலிவரி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்க பாக்குற வண்டி வந்து 2015 மாடல் பல்சர் 150. இதோட விலை 45 ரூபா வரும். நேர்ல வாங்க, கம்மி பண்ணி பெஸ்டா பேசிக்கலாம். டயர் கண்டிஷன், அவுட்லுக், இன்ஜின்லாம் பக்காவா இருக்கும். நெக்ஸ்ட் நீங்க பாக்குற ஸ்போர்ட் வந்து 2016 மாடல் வித்தவுட் செல்பனை.
அது ஜஸ்ட் 25,000 தான், சரிங்களா? நீங்க வெறும் 8,000 முன்பணம் கொடுத்தீங்கன்னா அந்த வண்டி டெலிவரி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்க பாக்குற பேஷன் எக்ஸ்ப்ளோர் 2018 மாடல்னா அதோட விலை 42 ரூபா வரும்ண்ணே. நேரில் வந்தீங்கன்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம். நீங்க பாக்குற கிளாமர் 2017 மாடல், அது விலை 30 ரூபா வரும்ண்ணே. நேரில் வாங்க, கம்மி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்க லோ மாடல் வண்டி இருக்குன்னா 10 ரூபா முன்பணம் கொடுத்தாலே வண்டி டெலிவரி பண்ணிக்கலாம். பாக்குற பல்சர் 2010 மாடல் செகண்ட் ஓனர்ஷிப்ல இருக்கு. இதோட விலை 23 ரூபா. நேரில் வர கஸ்டமருக்கு ரேட் கம்மி பண்ணிக்கலாம். இன்ஜின் அவுட்லுக் எல்லாமே கண்டிஷனா இருக்கும். நீங்க பாக்குறது எல்லாமே மைலேஜ் பைக்ஸ் வித் டிவிஎஸ் கம்பெனிலே பாக்குறோம். இப்போ நம்ம பாக்குற சிட்டி பிளஸ் 2015 மாடல், ஜஸ்ட் 28 ரூபா விலை சொல்றேன். 2015 மாடல் சிட்டி பிளஸ் எடுத்தீங்கன்னு வச்சீங்களா, மைலேஜும் உங்களுக்கு ரீசனபிளா இருக்கும். வண்டி வந்து ஓட்டுறதுக்கு உங்களுக்கு கண்டிஷனா இருக்கும். மெயின்டெனன்ஸும் கொஞ்சம் கம்மி தான் இந்த வண்டியில. 28 ரூபா, 10 ரூபா முன்பணம் எடுத்துருவாங்க, வண்டி எடுத்துட்டு போயிட்டு இருக்கலாம். 2014 மாடல் ஸ்போர்ட் இது. இதோட விலை வந்து நம்ம 25 ரூபா சொல்றோம். அந்த வண்டியில என்ன ஃபைன் இருக்கோ நாங்க கட்டி கொடுத்துருவோம். அந்த வண்டி இருக்குன்னா ஜஸ்ட் 8,000 ரூபா முன்பணம் கொண்டு வாங்க, வண்டி டெலிவரி பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். எக்ஸல் மாடல் பார்க்கலாம். இப்போ நம்ம எக்ஸல் பார்க்குற ஃபர்ஸ்ட் வண்டி வந்து 2018 மாடல், வித்தவுட் செல்ஃப், செல்ஃப் வராது, 18 மாடல். இதோட விலை 28 ரூபா சொல்றேன். 25 ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலா பண்ணி தரேன். இந்த வண்டி இருக்குன்னா நீங்க ஒரு 10 ரூபா முன்பணம் கொடுத்தா போதும். நெக்ஸ்ட் எனக்கு செல்ஃபோட வேணும்னு அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது 2020 மாடல். இதோட ரேட் வந்து நம்ம சொல்றது வந்து 40 ரூபா சொல்றோம். நேர்ல வாங்க, ஏதாவது கம்மி பண்ணி பெஸ்ட்டா முடிச்சுக்கலாம். ஆனா இன்னும் லோ பட்ஜெட்ல வேணா இங்க இருக்கு. இது 2016 மாடல் எக்ஸல் 100. இதோட விலை ஜஸ்ட் 22 ரூபா. இன்ஜின் பட்டாசா இருக்கும். இப்போ நீங்க வந்துட்டீங்கன்னா இங்க 2019 மாடல், சரிங்களா? 19 மாடல் செல்ஃப் கார்பெட் உள்ள மாடல். இதோட விலை 35 ரூபா. இது 2021 22 டெலிவரியான எக்ஸல் 100. இதோட விலை 45 ரூபா எக்ஸல். நம்ம பாக்குறது வந்து 2019 மாடல் ஹீரோ மேஸ்ட்ரோன்னு பார்ப்போம். மேஸ்ட்ரோ எட்ஜ்னு சொல்லுவாங்க. இதோட வண்டி கண்டிஷன் எல்லாம் பக்காவா இருக்கு. அவுட்லுக் எல்லாம் நீட் கண்டிஷனா இருக்கு. இது ஜஸ்ட் 45 ரூபா தான் விலை சொல்றோம். நேர்ல வந்தீங்கன்னா கம்மி பண்ணி பெஸ்ட்டா முடிச்சுக்கலாம். இந்த வண்டி எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வெறும் 10 ரூபா இன்ஷியல் வச்சீங்கன்னா பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்க பாக்குற ஸ்கூட்டி ஜஸ்ட் வந்து 2017 மாடல் ஸ்கூட்டி. ஜஸ்ட் வந்து கொஞ்சம் லேடிஸ் ஓட்டுறதுலாம் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். வண்டி கண்டிஷன் நல்லா இருக்கும். இதோட ரேட் நாங்க 40 ரூபா சொல்றோம். நேர்ல வந்தீங்கன்னா கம்மி பண்ணி பெஸ்ட்டா முடிச்சுக்கலாம். வண்டியோட கண்டிஷன் நல்லா இருக்கும். இப்போ நீங்க பாக்குறது வெஸ்பா 2021 மாடல். வெஸ்பால இது top model, LED light, digital meter, disc brake, alloy வீலோட வர வண்டி. இதோட விலை 70 ரூபா சொல்றேன். நேர்ல வாங்க, கம்மி பண்ணி பெஸ்ட்டா பேசிக்கலாம். இப்போ நீங்க பாக்குற அக்சஸ் 2016 மாடல். இதோட விலை ஜஸ்ட் 33,000, அதாவது 33,000 ரூபா தான் 16 மாடல் அக்சஸோட விலை. இந்த வண்டிக்கு நீங்க 10 ரூபா இன்சூரன்ஸ் கொடுத்தாலே டெலிவரி பண்ணிக்கலாம். இப்போ நீங்க பாக்குற அக்சஸ் 2019 மாடல். இதோட விலை 62 ரூபா வரும். வண்டி அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும். நேர்ல வாங்க, இதை பார்த்து கம்மி பண்ணி ரேட்டு பேசிக்கலாம். இப்போ நீங்க பாக்குற என்டார்க் வந்து 2021 மாடல். இதோட விலை 68 ரூபா வரும். நேர்ல வாங்க, 65 ரூபாய் ஃபைனலா பண்ணி தரேன். 2021 மாடல் டாப் வேரியன்ட், வண்டி நல்லா இருக்கும். இப்போ நீங்க பாக்குற மேஸ்ட்ரோ 2017 மாடல்லாம் இதோட விலை 35 ரூபா வரும். 10 ரூபா இன்ஷியல் கொண்டு வந்தீங்கன்னா இந்த வண்டி டெலிவரி பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட இருக்க எல்லா வண்டியும் பார்த்து முடிச்சாச்சு. நம்ம டீடைல் தெளிவா சொல்லியிருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எங்க கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருச்சியில தான் இருக்கு. திருச்சியில மட்டும் தான் இருக்கு. திருச்சியில எந்த இடத்துல இருக்குன்னா ஜிஹெச்சுக்கு பக்கத்துல ரோடு, பட்டாபிராமன் ரோடு சொல்லுவாங்க. அங்க வந்துட்டு ஏபி கன்சல்டிங்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
சரிங்களா? பெரிய போர்டோட வச்சிருப்போம். கடையும் பெருசா இருக்கும், ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். நம்ம கிட்ட முன்பணம் எல்லாம் தெளிவா சொல்லியிருக்கோம். நீங்க 10,000 ரூபா வண்டி வச்சிருந்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பைக் இல்லாம சின்ன பைக் எடுத்துக்கலாம். அதாவது வந்து மைலேஜ் தர பைக்ஸ் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். ஸ்போர்ட்ஸ் பைக் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முன்பணம் சொல்லியிருக்கோம். 45 ரூபா டு 50 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா மற்றபடி ஸ்போர்ட்ஸ் பைக் எந்த வண்டி வேணா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு 20 ரூபா 25 ரூபா வச்சிருந்தா நம்ம 220 எடுத்துக்கலாம். டீடைல் எல்லாம் தெளிவா சொல்லியிருப்போம். நேர்ல வந்து பாருங்க, பணத்தோட வாங்க. ரேட்டை எவ்வளவு கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி பெஸ்ட்டா வாங்கிக்கோங்க. சொல்ல மறந்துட்டோம், நம்ம கடையில எடுக்கிற எல்லா கஸ்டமருக்கும் 5 லிட்டர் பெட்ரோல் உங்களுக்கு ஆஃபரா பண்ணி தரோம். சரிங்களா? நம்ம ரேட்டு ஃபைனல் பண்ணி பேசி முடிச்சோம்னா 5 லிட்டர் பெட்ரோல் உங்களுக்கு கம்பல்சரி பண்ணி கொடுத்துறோம்.